வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் பாலக்குறிச்சி பக்கத்தில் இருக்க ஒரு அயன்புருவ பக்கத்தில் கிராமத்தில் வந்து ஒரு வளையப்பட்டிங்கிற ஒரு ஊரில் இருக்கோம். இப்போ இங்கே என்னன்னா, நம்ம எதிர்பார்க்குறோம் மக்கள் எல்லாமே ஒரு குலசாமி சாமி கும்பிடுவாங்க. எல்லா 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 இனத்துக்குமே ஒரு குலசாமின்னு ஒன்று இருக்குது. அப்படிங்கிறப்ப குலசாமி சாமி கும்பிடுவாங்க. அது எப்பயுமே வந்து அந்த ஒரு இனத்தை சார்ந்து, அது ஒரு ஜாதி சார்ந்து தான் ஒரு குலசாமி இருக்குது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ரெண்டு சமுதாயம் சேர்ந்து ஒரு குலசாமியாக சாமி கும்பிடுறாங்க. அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போவோம்.
ஊனேர் நீலியம்மன் கோயில்,
ஆ
இதில் கோயில்பேட்டில் மாகாளி பிள்ளையான் கோயில், இதில் பூண்டி கருப்பு கோயில், அயன் கருமலை கம்பக்கருப்பு அந்த கோயில், மணியங்குறிச்சி கோயில், இதெல்லாம் அவங்க கண்ட்ரோலில் இருந்தது.
ஆ ம் ஆ அது பெருமாள் கோயில். ஆ ஆ
அதாவது இந்த மருங்காபுரி ஜமீன்தார் வீட்டு கோயில் அது வந்து
ஆ
எப்படி வந்தது போனது அந்த
1860ல அவங்க ஆட்சி ஆழ்ந்திருக்காங்க.
ஆ
அப்பதான் இதை உருவாக்கி இருக்கிறாங்க.
ஆ
அதுக்கப்புறம் வெள்ளைக்காரவங்க வந்து ஆட்சி பண்ணையில அப்போ மருங்காபுரி இப்போ இருக்கிறவங்களா செலவு வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து அவர் வந்து கேட்டிருக்காங்க.
ஆ ஆ
வெள்ளைக்காரவங்க வந்து அவரை கேட்டிருக்காங்க. அவர் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு கோயிலு குளம் இந்த ஊர்ல எனக்கு எல்லாமே இருக்குது, நாங்கள் வந்து உங்கள்கிட்ட விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாரு? ஜமீன்தாரு.
ம்
சொல்லையில இப்போ வெள்ளைக்காரன்ட்ட சொல்லியிருக்காங்க. வெள்ளைக்காரன் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஒரு நொண்டி குதிரையை கொடுத்து, இந்த குதிரை எந்த அளவுக்கு போகுதோ அந்த அளவுக்கு நீ வச்சுக்க, ஆனால் சாயந்தரத்துக்குள்ள நீ வரணும் அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
அப்போ வெள்ளைக்காரவங்க சொல்லையில அவங்க குதிரையை கொடுத்துருக்காங்க, நொண்டி குதிரையை. ஜமீன்தார் மருங்காபுரி அரண்மனையில கொண்டாந்து அந்த நொண்டி குதிரையை கொடுத்து போக சொல்லியிருக்காங்க. உன் தெய்வ சக்தியா இல்லை உன்னோட சக்தியான்னு பார்ப்போம் போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து 96 கிராமத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு.
ஆ
96 கிராமத்துக்கு அந்த நொண்டி குதிரையை ஓட்டி போயிட்டு வந்திருக்காரு ஒரு பகலுக்குள்ள.
ஆ
அப்ப வெள்ளைக்காரர் சாயந்தரம் போய் கேட்கையில குதிரையை விட்டு இறங்கி நின்னாராம். நின்ன உடனே குதிரை இறந்துருச்சான்.
ஆ
அந்த நொண்டி குதிரை இறந்துருச்சான்.
ஆ
இறந்த உடனே வெள்ளைக்காரங்க சொன்னாங்களா, உனக்கு தெய்வ சக்தி இருக்கு, நான் உங்கள்கிட்ட போட்டி போட வரல, இந்த 96 கிராமம் உன் கிராமம் நீயே வச்சுக்க அப்படின்றத வெள்ளைக்காரவங்க வேற பக்கம் போய் சண்டை போகணும்.
ம் ஆ சரி சரி.
இங்க வந்து வெள்ளைக்காரவங்க வந்து சண்டை, அந்த தெய்வ சக்திங்கிறதுனாலதான் ஜமீன்தார் வந்து இந்த கோயிலெல்லாம் உருவாக்குனாங்க.
ஆ சரி
அதுதான் எனக்கு தெரிஞ்ச கருத்து.
சரி.
இருந்தார்.
எப்படி சொல்லுங்க.
அதனால நாய்க்கர் கோனாரெல்லாம் அதுலேருந்து வந்தாக பிடிச்சா வச்சான்னு சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ஆ
பாதி இதாக சொல்லிக்கிட்டு இருந்தார். அதைத்தான் அவரை பிடிச்சோம்னா கரெக்டாக சொல்லிடுவாருங்க எனக்கு.
இல்லை, எப்படி என்ன சொன்னாங்க நீங்க சொல்லுங்க.
அது வந்து நான் அவங்க ஜமீன்தாருக்கு வந்து வளையப்பிள்ள இருக்க நாக்கி ஒரு வந்து பங்காளிங்க.
ஆ
ஆ
ஆ.
அவங்க பங்காளிகளாக இருக்கும்போது அவங்க வந்து உற்பத்தி பண்ணதான் இங்கே.
ஆ
அவங்க பங்காளிகளுக்காக தான் கோயில் உற்பத்தி பண்ணது.
ஆ ஆ ஆ
அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி வளைய வீட்டில் இருக்கிறவங்க. இங்கே இப்போ இங்கே கோயிலில் வந்து கிடா வெட்டணும்னா அவங்க வளைய வீட்டு ஆளுங்க தான் எதாக இருந்தாலும் செய்யணும்.
நாய்க்கிறங்கோணம்
சரி
அதனால உரிமையாக அவங்க நம்ம வந்து பண்ணுறாங்க.
சரி சரி சரி.
நாய்க்கிறங்கோணம் இருந்தாங்க.
நாயக்கர் ஐயாவும் கோணர் ஐயாவும் இங்கே வந்து
ஆ, ஒரே நாள் ஒரே நாள் திருவிழா, அவ்வளோதான். ஆ
இல்லை, அடுத்து இந்த கோயில் திருவிழா வரும்போது இங்கே தான் அவங்க தான் கிடா வெட்டணும்.
ஆ
வைகாசி மாதம் திருவிழா வரும்.
சரி சரி சரி.
அப்போதைக்கு அவங்க தான் இங்கே கிடா வெட்டணும்.
ஆ சரி சரி.
வளைய வெட்டின ஆளுங்க தான் வந்து. இது வந்து கிடா குதிரை வைக்கிறது 3 வருஷத்துக்கு ஒரு தரம் குதிரை எடுப்பு.
ம்
அதை வளைய வீட்டிலேருந்து கொண்டாந்து வச்சுருவாங்க.
ம்
இது இந்த கோயில் திருவிழா வருஷம் வருஷம் வைகாசி மாதம் வரும்.
ஆ சரி சரி சரி.
அப்போ வைகாசி மாதம் வரையில் அவங்க தான் வளைய வெட்டி ஆளுங்க தான் எல்லாம் கோனார் நாய்க்கர் ஐயா தான் முன்னுக்கு எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ யாரு?
வளையப்பட்டி கோனார் ஐயா, நாய்க்கர் ஐயா, இந்த
ஓனர் ஐயா நாகரே.
ஊருக்கு போனார்.
அவங்க பூசாரி விட்டாளுங்க.
சரி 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 சரி.
இவங்க அருவா எடுத்து கொடுத்தா தான் அவங்க வெட்டுவாங்க.
ஆ ஓகே ஓகே.
இவங்க தான் பூசாரி விட்டாளுங்க.
சரிங்க சரி.
அதுதான் நமக்கு தெரிஞ்சது.
நாயக்கருடைய ஆட்சி காலத்துல 72 பழைய கால ஒரு நாயக்கர் ஆட்சி காலங்கிறாரு. மருங்காபுரி ஜமீன்ங்கிறது ஒண்ணு. அந்த மருங்காபுரி ஜமீன் காலத்துல வந்து அங்கிருந்து 2 குதிரைகள் வந்து திருடப்படுகிறது. யாருன்னா புதுக்கோட்டையில இருந்து திருடப்பட்டு போறாங்க. அப்படி நம்ம திருடப்பட்டு போற குதிரையை வந்து மீட்கிறதுக்காண்டி 2 பேர்த்த அனுப்புறாங்க. அப்படி யாரை அனுப்புறாங்கன்னா மருங்காபுரி ஜமீன்ல இருந்து ஒரு நபரை அனுப்புறாங்க. அப்படின்னா வளையப்பட்டிக்காரை சேர்ந்த ஒரு நாயக்கர் சமுதாயத்திலிருந்து சேர்ந்தவன் அவருடைய நண்பரான வந்து கூலப்பா கோனார் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து அனுப்புறாங்க. 2 பேரும் போய் அங்க போய் புதுக்கோட்டை ஜமீன்ல போய் பாக்குறாங்க. பாக்குறப்ப அங்க சுத்தி ஒரு பெரிய ஒரு சுவர் போட்டிருக்காங்க. அப்படி இருந்தா அந்த குதிரையை மீட்கிறாங்க. அந்த குதிரையை மீட்டுட்டு திருப்பி வந்து நம்மளுடைய எல்லைக்குள்ள வராங்க. மருங்காபுரி ஜமீனுடைய எல்லைக்குள்ள வந்துறாங்க. எல்லைக்குள்ளங்கிறப்ப வந்து பாலக்குறிச்சி பக்கத்துல உள்ள ஒரு எல்லைக்குள்ள வந்து ஒரு புதருக்குள்ள வந்து பதுங்கி இருக்காங்க. சரி நம்ம எல்லைக்குள்ள வந்துட்டோமே அப்படிங்கிறனால பதுங்கி இருக்கிறப்ப சற்று ஓய்வு எடுத்து ஆழ்ந்து தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு இருக்கப்ப அங்க புதுக்கோட்டையில இருந்து திருப்பி வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, திருப்பி கண்டுபிடிச்சி இந்த இடத்த வந்து அவங்கள பார்த்தோன்னே இந்த குதிரை கணச்சதுனால அவங்கள பார்த்துட்டு அவங்க 2 பேர்த்தையும் வெட்டிட்டு அந்த குதிரையை மீட்டுட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க புதுக்கோட்டை ஜமீன்ல இருந்து. அப்படி பண்றப்ப அங்க அவங்க துணைக்கு கூட்டி வந்த நாய் என்ன பண்ணுது, அந்த இவங்க இறந்ததை வந்து அந்த நாய் அவருடைய வேட்டியை வந்து அந்த ரத்தத்துல பிளந்து எடுத்துட்டு வந்து பெத்தனா நாயக்கருடைய வீட்டுக்கு போய் அவருடைய மனைவிட்ட போய் அந்த ரத்தத்தை காமிக்குது. அங்கிருந்து பெத்தாய் வந்து அங்கிருந்து வருது. அந்த ரத்தத்தை கண்டு அவங்களுடைய பின்தொடர்ந்து வந்து அந்த இடத்த பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து கணவன் இறந்துட்டாருங்கிற இடத்துல வந்து பெத்தாயும் இறந்துறாங்க. இறந்த உடனே பாத்தீங்கன்னா பெத்தனா பெத்தாயி அது போக கூலப்ப கோனார் இவங்க 3 பேருமே அதே இடத்துல சமாதி அடைந்தனால இதை அறிஞ்ச ஜமீன் என்ன பண்றாங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு கோயில் கொட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிறப்ப மக்கள் எல்லாமே முன்னெடுக்கிறப்ப இந்த மண்ணுக்காண்டி உயிர் இவங்களை வந்து ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறப்ப நிறைய கோரிக்கை வைக்கிறப்ப இவங்க எல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம், ஏதாவது நிலம் வேணுமா இல்லை சொத்து வேணுமா கேட்கிறப்ப எதுவுமே வேணாம் அப்படிங்கிறப்ப என்ன கேட்குன்னா இவங்களை வந்து தெய்வமா வழிபடுறோம். இந்த வழிபடத்துக்கு என்னன்னா நீங்க முதல் அதாவது வந்து பொங்கல் பானை சொல்லுவாங்க. அதாவது முட்டையும் குட்டியும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா முதல் பொங்கல் பானையும் குட்டியும் கடா வெட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லி 3 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த திருவிழா நடந்துகிட்டு இருக்குது. இதுதான் என்னுடைய வரலாறு.